தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இவர் பேசினால் முத்துக்கள் உதிரும், கிராத் ஓதினால் மதி மயங்கும், இவர் வாழ்த்தினால் வாழ்வு உயரும். அமைதியின் அங்கம், அறிவின் சுடர், முஹல்லாவின் ஒளி, இளைஞர்களின் ஆற்றல், ஜெனரல் பஜார் பென்ஷனர் திரு பள்ளியின் தலைமை இமாம் NS இன்ஆமுல் ஹசன் காஷிஃபீ ஃபாசில் மசாயிரி ஹசரத் அவர்கள் உரையாற்ற வந்து கொண்டிருக்கிறார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العليم. وقال نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم: المؤذنون أطول الناس أعناقا يوم القيامة. صدق النبي صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு ஜமாத்துல்மா சபையின் தகுதிமிக்க தலைவர் ஹதரத் கிபலா தாமத் பரக்காத்துக்கும் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாநில, மாவட்ட, மாநகர, வட்டார ஜமாத்துல்மா சபையின் பொறுப்புதாரிகளான உலமா பெருமக்களே, இந்த மஸ்ஜிதின் கண்ணியமிக்க நிர்வாக பெருமக்களே, தமிழ்நாடு பிலால்கள் நலச்சங்கத்தின் கண்ணியமான பொறுப்புதாரிகளே, 20 வருடம் ஒரே மஸ்ஜிதில் முஅத்தினாக சிறப்பாக பணி செய்து விருது பெறுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய பிலால்களே, இந்த நிகழ்ச்சியை சங்கைப்படுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவ கண்மணிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுடைய அளப்பெரும் அருளும் அனலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பான ஷஃபாத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாக. அன்புமிக்கவர்களே, இஸ்திகாமத், ஒரு இடத்தில் நிலைத்து நின்று தீனுடைய ஹிதமத் பணி செய்வதென்பது சவாலான பணி. அது இங்கே 20 வருடம் ஒரு இடத்தில் முஅத்தினாக பணி செய்த முஅத்தின்களுக்கும் தெரியும், 20 வருடத்திற்கு மேலாக இமாமாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்களுக்கும் தெரியும். எனவே தான் இஸ்திகாமத்தை பற்றி அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் பல இடங்களில் பேசுகிறான். ஒரு இடத்தில் இப்படி சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு, எவர்கள் எங்களுடைய இறைவன் அல்லாஹு தாலா என்பதாக சொல்லி இந்த மார்க்கத்தில் நிலைத்து நிற்கிறார்களோ, தத்தனஸ்ஸனு அலைஹிமுல் மலாயிகா, வானத்திலிருந்து மாணவர்கள் இறங்கி வந்து அவர்களுக்கு சுபசோபனம் சொல்கிறார்கள். அல்லா தஹாஃபு வலா தஹசனு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் பயப்படாதீங்க. வாபிஷிரு பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் தூஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கம் உங்களுக்கு உண்டு என்ற சுப செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று மலக்குமார்கள் சுபச்சோபனம் சொல்கிறார்கள். அன்பானவர்களே, ஒரு இடத்தில் நிலைத்து நின்று தீனுடைய ஹிதமத் செய்வது என்பது சிரமமான விஷயம்தான், கஷ்டமான விஷயம்தான். ஆனால் அந்த சிரமத்தை அல்லாஹ்விற்காக நாம் சகித்து கொண்டால், அந்த கஷ்டத்தை இறை பொருத்தத்திற்காக நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், இந்த விருது அல்ல, இதைவிட சிறந்த விருது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு வழங்கப்படுகிறது. இப்படி வந்திருக்கு. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்படக்கூடிய விருதில் முதன்மையான விருது என்ன தெரியுங்களா? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் கோடிக்கணக்கான மக்கள் நின்று கொண்டிருக்கிற பொழுது, அல் முஅத்தினூன அத்துவலன் நாசி அனாகன், எல்லா மக்களை விட கழுத்துகள் உயரமானவர்களாக முஅத்தின்கள் இருப்பார்கள் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய விருது என்ன அப்படின்னு சொன்னால், கோடிக்கணக்கான மக்கள் ஒன்று கூடக்கூடிய மஹ்ஷர் மைதானத்தில் எல்லா மக்களை விட இவர்களை கொஞ்சம் உயரமானவர்களாக அல்லாஹூ தாலா அங்கே ஆக்கி அமைகிறான். இவர்களெல்லாம் உலகத்தில் என்ன இபாதத் செய்வதற்காக அழைப்பு கொடுத்த அழைப்பாளர்கள் என்று அல்லாஹூ தாலா வெளிப்படுத்த காட்டுறான்ல, அது மிகப்பெரிய விருது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, பிலாலே கும் ஃபஅத்தின், எழுந்து நின்று அதான் சொல். உன்னுடைய சப்தம் எதுவரை செவிமடுக்கப்படுகிறதோ, உன்னுடைய சப்தத்தை எந்த அளவுக்கு உயர்த்தி சொல்கிறாயோ, உன் சப்தம் எதுவரை போய் சேருமோ அதான் உன்னுடைய சப்தம். அதை செவிமடுக்கக்கூடிய மனிதர்கள், ஜின்கள், அல்லாஹ்வுடைய அனைத்து படைப்புகளும் நாளை மறுமை நாளில் உங்களுக்காக வேண்டி ஷஹாதத் சாட்சி சொல்வார்கள் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. தினந்தோறும் அதான் சொல்லி கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த அதானுடைய சப்தத்தை செவிமடுக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய மஹ்லூக்குகள் நாளை மறுமையினால் நமக்கா சாட்சி சொல்வார். ரப்பே ரஹ்மானே, இவர்கள் உலகத்தில் வாழ்கிற பொழுது உன்னை இபாதத் செய்ய மக்கள் அழைத்து கொண்டிருந்தார்கள். ஹையா அலஸ்ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹையா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைத்து கொண்டிருந்தார்கள் என்று சாட்சி சொல்வார்களே, அது இந்த விருதுக்கெல்லாம் உயர்ந்த மிகப்பெரிய விருது. அதைவிட மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஅத்தின்கள் அதான் சொல்லுவதை எந்தெந்த பொருட்கள் செவிமடுக்கிறதோ அந்த எண்ணிக்கையின் அளவிற்கு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அதான் ஒரு காரணமாக, நாம் சொல்லக்கூடிய அதான் வாங்க ஒரு காரணமாக இருக்கிறார். சங்கை மிக்கவர்களே, இமாமுக்கும் மதீனுக்கும் ஒரு விரோதி இருக்கிறான். எல்லா இமாமுக்கும் ஒரு விரோதி, எல்லா மதீனுக்கும் ஒரு விரோதி. நான் விரோதி என்று சொல்வது மனிதர்களை அல்ல, நீங்கள் வேற சிந்தனைக்கு போனால் நாங்கள் பொறுப்பு கிடையாது. விரோதி என்று சொல்வது ஷைத்தான இப்லீஸை. பெருமானார் ரசூல் சார்கள் சொன்னார்கள், ஒரு ஆலிமை வழிகெடுப்பது ஷைத்தானுக்கு 1000 வணக்கசாலியை வழிகெடுப்பதை விட கடினமானது. கற்றறிந்த மார்க்கத்தின் கல்வி ஞானத்தை கற்றறிந்த ஒரு ஆலிமை வழிகெடுப்பது ஷைத்தானுக்கு இப்லீஸுக்கு 1000 வணக்கசாலிகளை விட மிக கடினமானது. அப்போ ஷைத்தானுக்கு மிகப்பெரிய விரோதி யாருங்க? ஆலிம். அவ்வளோ சீக்கிரமாக வழிகெடுக்க முடியாது.
முஅத்தின்களை பற்றி சொல்கிற பொழுது பெருமானார் ரசூல்கள் சொன்னார்கள், முஅத்தின் அதான் சொல்ல ஆரம்பித்தால், பாங்கு சொல்ல ஆரம்பித்தால் ஷைத்தான் தன்னுடைய பின்னங்கால்கள் பிடரியில் படுபதமாக வேகமாக ஓடுகிறான். அவ்வாறு ஓடுகிற பொழுது காற்றை பிரித்து கொண்டே ஓடுகிறான். அந்த காற்றுடைய சப்தத்தில் அதான் தன் காதில் விழக்கூடாது என்பதற்காக வேண்டி காற்றை பிரித்து கொண்டே மிக வேகமாக ஓடுகிறான். அப்போ முஅத்தின்களுக்கும் ஷைத்தான் விரோதி. வாங்க சொல்ல ஆரம்பித்தா ஷைத்தான் ஓட ஆரம்பிச்சிருவான். வாங்க சொல்லி முடித்த பிறகு எங்கே வருவான்? பள்ளிவாசலுக்கு வருவான். அப்போ ஷைத்தான்களை விரட்டக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை ஷைத்தான்களை மஹல்லாவிலிருந்து விரட்டக்கூடிய பணி யார் செய்கிறா? முஅத்தின்கள் செய்கிறாங்க. ஒரு சம்பவம் ஒன்று கேள்விப்பட்டேன், அதோட முடிச்சுக்கிறேன். ஒருத்தர் நிய்யத்து வச்சாராம், ஒரு காரியம் நடந்து விட்டால் ஷைத்தானுக்கு விருந்து கொடுப்பதாக. ஒரு காரியம் நடந்துட்டால் ஷைத்தானுக்கு விருந்து கொடுப்பா நிய்யத்து வச்சாராம். அந்த காரியம் நடந்து போச்சு. இப்போ ஷைத்தானுக்கு விருந்து கொடுக்கணும். எங்கே போய் ஷைத்தானை தேடுறது? ஷைத்தான் கண்ணுக்கே தெரிய மாட்டானே. ஆலிம் சாரை வந்து இந்த செய்தியை சொல்லி மசாயில் கேட்டாங்களாம். இந்த மாதிரி நான் நிய்யத்தை வச்சேன், நிய்யத்து பூர்த்தியாச்சு, நான் ஷைத்தானுக்கு விருந்து கொடுக்கணும், நான் ஷைத்தானை எங்கே பார்க்குறது, எப்படி பிடிக்கிறது? ஆலிம் சார் சொன்னாங்களாம், ஒன்றும் இல்லை, நீ பள்ளிவாசலுக்கு போ, முஅத்தின் பாங்கு சொல்லும் பொழுது பள்ளிவாசலை விட்டு யார் வெளியே போகிறாரோ, பள்ளிவாசலில் பாங்கு சொல்லும் பொழுது பள்ளிவாசலை விட்டு யார் வெளியே போகிறாரோ அவர் யார்? ஷைத்தான். ரசூலா சொன்னாங்க, பாங்கு சப்தம் கேட்டோம் பள்ளிவாசலை விட்டு விரண்டு ஓடக்கூடியவன் ஷைத்தான் சொன்னாங்க. அவனை புடி, உனக்கு விருந்து கொடுக்க நீ வச்சிருக்க, கொண்டு போய் என்ன செய், விருந்தை கொடு என்று மசாயில் சொன்னாங்களாம். சங்கைமிக்கவர்களே, எங்களுடைய பள்ளிவாசல் மோதினா இருக்கக்கூடிய முகமது அலி பேக் அவர்கள் 2002 இந்த பள்ளிவாசலில் மோதினாக சேர்ந்தார்கள். சுமார் 23 வருஷம் அவர்கள் இங்கே மோதினாக பணி செய்திருக்கிறார்கள். நானும் அவரும் சுமார் 16 ஆண்டுகள் ஒன்றாக இந்த பள்ளிவாசலில் பணி செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் மஹல்லாவில் எல்லா மக்களுடைய அன்பை பற்றி, மதின்களுடைய எல்லா அன்பை பற்றி ஒரு சிறப்பான விருதை எங்களுடைய பள்ளிவாசல் மதின் விருது பெறுகிறார் என்பதில் நானும் சந்தோஷம் அடைகிறேன். எங்களுடைய பள்ளிவாசல் நிர்வாகம் சந்தோஷம் அடைகிறது. இங்கே வருகை தந்து விருது பெறக்கூடிய அனைத்து மதின்களையும் எங்கள் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களுடைய திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாகவும் மனமார்ந்த முறையில் வாழ்த்தி துவா செய்து என் வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். இல்லாமல் அல்லாஹு தாலா விருது பெறக்கூடிய அனைத்து மதின்களுக்கும் இம்மையிலே மறுமையிலேயும் எல்லா விதமான சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தந்தல் புரிவானாக. வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹதரத் அவர்களின் சிறு நேர உரையாயினும் சிறப்பான உரையாக அமைந்துவிட்டது. ஹதரத் அவர்களுக்கு நமது சங்கத்தின் மாநில தலைவர் முகமது யூனுஸ் சாஹிப் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். இதற்கு முன் பேசியவர்களுக்கு செல்லா கொடுத்துருங்க, ஏன்னா சாலை கொடுத்துருங்க, மறந்துடுவீங்க. இனி வரக்கூடிய எல்லாரும் சாலை போட்டலாம். அல்ஹம்துலில்லாஹ். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். அனை பாஷன் தேக்கிங்க.